வணக்க நண்பர்களே, அந்த காலத்தில் டிவிஎஸ் பஸ் நிறுவனம் தான் தமிழகம் எங்கும் பஸ் போக்குவரத்தை நடத்தி வந்தார்கள் என்று கேள்விப்பட்டதோட டிவிஎஸ் பஸ் முதலாளியை பற்றி கடந்த வாரம் எனது மரியாதைக்குரியவர் மூலம் மிகவும் அற்புதமான விஷயம் ஒன்றை கேட்டேன். அந்த நிறுவனம் இத்தனை நூற்றாண்டுகளாக புகழ்வாய்ந்து பெரிய அளவில் உயர்ந்து நிற்க அதுதான் காரணம். ஒருமுறை டிவிஎஸ் பஸ் முதலாளியின் மகன் அந்த பஸ்ஸில் பயணம் செய்தபோது அவரிடம் டிக்கெட் எடுக்க அந்த பஸ்ஸின் கண்டக்டர் வந்தபோது டிவிஎஸ் முதலாளியின் மகன் மிகவும் கோபப்பட்டாராம். நான் இந்த பஸ் முதலாளியின் மகன் என்பது உனக்கு தெரியுமா என்று கேட்டவரிடம் அந்த சாதாரண கண்டக்டர் சொன்னாராம் மிகவும் அமைதியாக, தெரியும் ஐயா, ஆனால் பஸ்ஸில் பயணம் செய்யும் அனைவரிடமும் டிக்கெட் வாங்க வேண்டும் என்பது எனக்கு வழங்கப்பட்ட சட்டம். டிக்கெட்டு வாங்காவிட்டால் தங்களை இங்கேயே இறக்கிவிட வேண்டியிருக்கும் என்ற கண்டக்டரிடம் கோபமாக டிக்கெட் வாங்கிவிட்டு பயணம் செய்தாராம். அந்த பஸ் கம்பெனியின் முதலாளி மகன் நடந்த விஷயங்களை கேள்விப்பட்டு டிவிஎஸ் முதலாளி மிகுந்த கோபத்தோடு அந்த கண்டக்டரை நாளை அலுவலகத்தில் வந்து என்னை பார்க்கச் சொல்லுங்கள் என்று உத்தரவிட்டிருந்தாராம். அன்று இரவு மிகவும் கவலையோடு வீட்டுக்கு வந்த அந்த கண்டக்டர் தனது ஏழை தாயின் மடியில் தலை சாய்த்து கொண்டு நாளை முதல் எனக்கு இந்த வேலையும் போய்விடும் என்ற மகனிடம் அந்த ஏழை தாய் சொன்னார்கள், மகனே, எந்த நிலை வந்தாலும் கடமையை நேர்மையாக செய், மற்றதை கடவுள் பார்த்து கொள்வார் என்று. மறுநாள் மிகுந்த பயத்தோடு முதலாளியின் அறைக்கு சென்றவரை மிகவும் அன்பாக தன்னோடு அணைத்து கொண்ட டிவிஎஸ் முதலாளி, இன்றிலிருந்து என் பஸ் கம்பெனியில் செக்கிங் இன்ஸ்பெக்டராக உன்னை நியமிக்கின்றேன். முதலாளியின் மகன் என்று கூட பயப்படாமல் உனது கடமையை சரியாக செய்த உன்னை போன்றவர்கள்தான் இங்கே அதிகாரியாக இருக்க வேண்டும் என்றபோது தனது தாயின் வார்த்தைகள் அத்தனை பெரிய வேதம் என்று மகிழ்ந்த அவர் பின்னாளில் பல பஸ் கம்பெனிகளுக்கு முதலாளி ஆனார். ஆளை பார்த்து வேலை செய்வதும் அதிகாரங்களை கண்டு நேர்மையை கைவிடுவதும் அல்லது கண்டுகொள்ளாமல் நமக்கென்ன, நம்ம குடும்பம் வாழ்ந்தால் போதும் என்று அவர்களுக்கு கும்பிடு போட்டு வேலை செய்கிறவர்கள் சுயநலவாதிகள். நேர்மையாக தங்களது பணியை செய்பவர்களை பணி செய்ய விடாமல் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி ஆணவம் கொள்பவர்கள் உயிரோடு நடமாடும் பிணங்கள். கோடி கோடியாக பணம் இருந்தாலும் வான அளவில் அதிகாரங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள் நிம்மதியை இழந்து வாழும் பரிதாபத்திற்குரியவர்கள். யார் பார்க்காவிட்டாலும் ஆண்டவன் பார்க்கிறார் என்று தங்கள் கடமையை நேர்மையாக செய்பவர்கள் கெட்டு போனதாக வரலாறு இல்லை. உழைப்போம் நேர்மையாக, பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் கடமையை துணிவோடு செய்வோம், பாரபட்சம் இல்லாமல். நிச்சயமாக மனம் நிறைவான வாழ்க்கை அமைந்தே தீரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உண்மையிலுமே வந்து ஒரு வேறு லெவல் ஸ்டோரின்னே சொல்லலாம். இது ஸ்டோரியில் ஒரு உண்மை சம்பவம் தான் இது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.